அடுத்ததாக மோகனூர் பகுதியிலிருந்து சகோதரர் கலீல் ரஹ்மான் அவங்க கேட்குறாங்க, ஒரு மரம் சமூக வலைதளத்திலே இந்த மரத்தை பரப்பி இந்த மரம் தன் கிளைகளை வளைத்து நபிகளாருக்கு நிழல் கொடுத்ததாக ஒரு ஹதீஸு என்னையும் கீழே குறிப்பிட்டு ரீல்ஸு வெளியாகிறது. அதற்கு பின்னணியில் இந்த மரம்தான் ரசூல்லாவுக்கு தன்னுடைய கிளைகளை வளைச்சி நிழல் கொடுத்துச்சு அப்படின்னு சொல்கிறாங்களே, இது உண்மையா? ஆதாரபூர்வமான ஹதீஸில் இது பற்றிய செய்தி எதுவும் இருக்குதா அப்படின்னு கேட்குறாங்க. சில சமயங்களில் மார்க்கத்தை நாம் கற்றுக்கொள்கிற பொழுது எது உண்மையான தகவலோ, எது நபிகளாரின் பெயரால் சொல்லப்பட்டு ஆதாரபூர்வமான சகிகான செய்திகளாக இருக்கிறதோ அதை மட்டுமே நாம் எடுத்து வாழ்வியல் வழிமுறையாய் ஏற்று நடக்க வேண்டும். பிறருக்கு எடுத்துரைக்கிற பொழுதும் செய்திகளை பரப்புகிற பொழுதும் அது சமூக வலைதளமாக இருக்கட்டும் அல்லது எடுத்து சொல்லுகிற பயான்களாக இருக்கட்டும், ஆதாரபூர்வமான விஷயங்களை மட்டும்தான் நாம் எடுத்து சொல்ல வேண்டும். பாரதூரமான காரியமாகிவிடும். நபிகளாரின் பெயரால் இட்டுக்கட்டினாலோ அவதூறை சுமத்தினாலோ அது பாரதூரமான காரியமாயிரும். இப்போ ரீல்ஸ் என்கிற பெயரில் சமூக வலைதளங்களில் யூடியூபுகளில் பல்வேறு சேனல்கள் நடத்துபவர்கள் ஏதோ ஏஐ மூலமாகவோ அல்லது ஏஐ விடம் கேட்டோ கூகுளிலே சர்ச் செய்தோ ஹதீது என்றோ ஹதீது இல்லை என்றோ அறிந்தோ அறியாமலோ ஏதாவது ஒரு சில விஷயங்களை எடுத்து போட்டு இது இஸ்லாத்திலே ஆகச் சிறந்த காரியம், இஸ்லாத்தின் மகத்துவத்தை பாருங்கள், நபிகளாரின் கண்ணியத்தை பாருங்கள் என்று இல்லாத விஷயங்களை எல்லாம் எடுத்து கொண்டு வந்து இஸ்லாத்திற்கோ நபிகளாருக்கோ கண்ணியத்தை சேர்க்க வேண்டிய எந்த அவசியமும் இல்லை. இஸ்லாத்தில் அவ்வளோ விஷயங்கள் இருக்கிறது, நபிகளாருக்கு அவ்வளவு அத்துணை சிறப்புகள் இருக்கிறது. அவைகளை வைத்து சொல்லி முடிந்தாலே உலகம் அழிகிற நாள் வரைக்கும் நபிகளாரை புகழலாம், நபிகளாரின் சிறப்புகளை சொல்லலாம். அந்த வரிசையில ஒரு மரம் ஒன்றை காட்டி ரசூல்லா நின்றுட்டு இருந்தாங்களாம், வெயில் அடிச்சுதான். இந்த மரம் என்ன செஞ்சுச்சா, அப்படியே சாஞ்சி தன்னுடைய கிளைகளை வளைச்சி நபிகளாருக்கு நிழல் கொடுத்தது. இன்னமும் இந்த மரம் இருக்கிறது, அன்னைக்கு நிழல் கொடுத்த மரம் இன்னும் உலகத்துல தான் இருக்குது அப்படின்லாம் ரீல்ஸ் வழியாக சமூக வலைதளங்களின் வழியாக செய்திகளை எடுத்துரைத்து வருகிறார்கள். இது மிகப்பெரிய ஒரு பொய்யான செய்தி தான், இட்டுக்கட்டப்பட்ட செய்தி தான். இதற்கு எந்த அறிவிப்பாளர் வரிசையோ, ஒரு ஹதீஸ் என்று சொன்னால் நபிகளாரிடமிருந்து நபித்தோழர்கள் வழியாக நம்பத்தகுந்தமான அந்த அறிவிப்பாளர் வரிசை தொட்டு இமாம்கள் வரைக்கும் வந்து நிற்கும். அதற்கு தான் ஹதீது வரிசை அறிவிப்பாளர் தொடர் என்பார்கள். இது எல்லோரும் ஏற்றுக்கொண்ட ஒன்றுதான்.
இப்போ இது போன்ற ஒரு செய்தி சொல்லப்படுகிறது, ரசூல்லாவுக்கு நிழல் கொடுத்துச்சு அப்படின்னு. இது ரசூல்லா காலத்தில் நடந்ததா இருக்கும் பட்சத்தில், நபிகளாருக்கு இது இப்படி நடந்ததாக இருக்கும் பட்சத்தில் செய்தியை அறிவித்தது யாரு? யார் இதை எடுத்து சொன்னது? எந்த புத்தகத்திலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது? வரலாற்றிலே இது போன்று ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான கட்டுக்கதைகள் உண்டு. இது போன்ற கதைகள் வரலாறிலே உண்டுதான், வரலாறிலே இருக்கிறது, இட்டுக்கட்டப்பட்ட செய்திகளாக இருக்கிறது. இப்போ ஒரு செய்தி என்று சொன்னால் அது போகிற போக்கிலே கேட்கிற செய்திகளை எல்லாம் நாம் பரப்பிவிடக்கூடாது. இது ரீல்ஸ் வழியாக போட்டு இதன் மூலமாக இஸ்லாத்தையும் நபிகளாரின் கண்ணியத்தையும் தூக்கி உயர்த்தி விடலாம் என்கிற சிந்தனை தேவையே கிடையாது. நல்ல செய்திகள் மூலமாய், சஹீஹான செய்திகள் மூலமாய், எவ்வளவோ விஷயங்கள் மூலமா ரசூல்லாவுடைய கண்ணியத்தை நாம உயர்த்த முடியும். இப்படி ஒரு மரம் வெயிலில நின்று கொண்டிருந்த நபிகளாருக்கு தன் கிளைகளை வளைத்து நிழல் கொடுத்ததாக ஒரு செய்தி இட்டுக்கட்டப்பட்ட பொய்யான செய்தி தான். இது எந்த ஆதாரபூர்வமான நபிமொழி தொகுப்பிலும் இல்லை, நபிமொழி செய்தியாய் இல்லை. இது ஒரு இட்டுக்கட்டப்பட்ட செய்தி. அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னாங்க, மன் கதப அலைய முத்த அம்மிதன் ஃபல்யத்தபவ்வா மக்காதஹு மினன்னார். என் மீது யார் வேண்டுமென்றே பொய் உரைக்கிறாரோ, நான் சொல்லாதவற்றையெல்லாம் சொன்னதா யாரு பொய் சொல்றானோ அவன் தன்னுடைய இருப்பிடத்தை நரகத்திலே அமைத்துக் கொள்ளட்டும் என்று அல்லாஹுவின் தூதர் வன்மையா கண்டிச்சிருக்கிறாங்க. இது போன்ற ரீல்ஸுகளை பார்ப்பவர்கள், யூடியூப் சேனல்கள் வழியாக மக்களுக்கு கருத்து சொல்ல போகிறோம், அதை சொல்லி முடிக்கும் போது கடைசியா ஒரு ஹதீஸோடு முடிக்கிறோம் என்று வெளியிடுபவர்கள் எல்லாம் இது சரியான செய்தியா, ஆதாரபூர்வமான ஹதீஸா, நபிகளார் இதை கூறியிருக்கிறார்களா என்பதையெல்லாம் ஆய்வு செய்து பகுத்தாய்வு செய்துதான் நாம் வெளியிட வேண்டும். இல்லை என்றால் பொய்யர்களின் பட்டியலிலே நாம் வந்து விடுவோம். இதுபோன்று நிழல் கொடுத்ததாக உள்ள செய்தி, கிளைகளை வளைத்து ஒரு மரம் ரசூல்லாவுக்கு நிழல் கொடுத்துச்சு அப்படின்ற செய்தி இட்டுக்கட்டப்பட்ட செய்தியாகத்தான் இருக்கிறது என்பதை இந்த கேள்விக்கு பதிலாய் சொல்லிக் கொள்கிறோம்.
الله أكبر، الله أكبر.